பாட்டி இருக்காங்களான்னு கேட்டுக்கொண்டே சட்டென அவனை உரசி கொண்டு அவள் உள்ளே வந்தாள். பாட்டி என பாட்டியின் காலை தொட்டு வணங்கினாள். ம் ம் நல்லா இருமா. எப்பம்மா வந்த கோமதி? பரீட்சை எப்படி எழுதியிருக்க என்று கேட்க, ம் நல்லா எழுதியிருக்கேன் பாட்டி என்றாள் கோமதி. பாட்டி பாட்டி அப்பா சொன்னாங்க இனிமேல் நான் படிக்க வேணாமா, நீங்கள் வந்து சொல்லுங்க பாட்டி, அப்போ தான் அப்பா கேட்பாங்க என்று சொல்ல அவளையே கண்ணால் கவி எழுதி கொண்டிருந்தான் கதையின் நாயகன் சிவா. சரி சரி நான் அப்பாட்ட சொல்கிறேன், நீ தொடர்ந்து படி என்று பாட்டி சொல்ல, ம் கோமதி இது என்னோட பேரன். ம் தெரியும் பாட்டி, தோட்டத்தில் பார்த்தேன் என்றாள். அவன் டாக்டர் டி என்று சொல்லிக்கொண்டே உள்ளே செல்ல, ஓ அப்படியா, ஹலோ என்னோட பேர் கோமதி, எனக்கு டாக்டர்னாலே பயம் என்றாள். ம் நான் மாங்காய் எடுத்ததை உங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லலையே என்று இழுத்தாள். பாட்டி கேட்டுக்கொண்டே, ஏய் கழுத, வந்ததும் உன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டியா என்று கையோங்கி கொண்டு வர அந்த இடத்தை விட்டு ஓடியே விட்டாள். அவளை பார்த்து கொண்டிருந்தவன் பாட்டி கொடுத்த டீயை வாங்கி கொண்டு வெளியே போனான். பட்டாம்பூச்சி போல வந்துவிட்டு பறந்து விட்டாளே என்று நினைத்து கொண்டு திரும்பியவன் பாட்டி இருப்பதை மறந்து உள்ளே சென்றான். டேய் நில்லு. என்ன பாட்டி? ஐயாவோட பார்வை சரியில்லையே என்றாள். உண்மையை சொல்லு என்று பாட்டி சொல்ல, பாட்டி அவளை தோட்டத்தில் பார்க்கும்போது பாவாடை தாவணியில் பருவப்பெண்ணா தெரிஞ்சா, இப்போ பாவாடை சட்டையில் சின்ன பொண்ணா தெரியுறா, மனசு என்னமோ பண்ணுது பாட்டி என்றான். சிவா, இவங்க அப்பாவும் உன்னோட அப்பாவும் நண்பர்கள். உங்கள் அப்பா படித்து வெளியூருக்கு போயிட்டான். இவளோட அப்பா இங்கேயே விவசாயத்தை பார்த்துக்கிட்டு நல்லா தான் இருக்கான். நான் எது சொன்னாலும் தட்டமாட்டான், உடனேயே கேட்பான். பெரிய பொண்ணை கட்டி கொடுத்து பிரசவத்துக்கு வந்திருக்கா என்றாள். இப்போ இவளையும் அவ தாய்மாமனுக்கு கட்டி கொடுக்க போறதா கேள்வி என்றாள். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது.